குளித்தலை அருகே எல்லை பந்தயம் நடத்திய ஊர் பொதுமக்கள். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கீழக்குட்டப்பட்டி, புதுப்பாளையம், கோட்டைமேடு, எழுநூற்றி மங்கலம், மேலக்குட்டப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக 10ஆம் ஆண்டு எல்லை பந்தயம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெரிய குதிரை, இரட்டை மாடு, சிறிய குதிரை, பெரிய ஒத்தை மாடு, புதிய குதிரை, சிறிய மாடு, சைக்கிள் தொடர் பந்தயம், 1500 மீட்டர் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர்.
சூப்பர்ண்ணா, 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 சூப்பர்.
பெரிய குதிரை, பெரிய குதிரை வந்துட்டு இருக்கு. மின்னல் வேகத்துல வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் ஓரமா நின்னு பாருங்க, ஓரமா நின்னு பாருங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, பின்னாடி டூ வீலர் வராதீங்க.